ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உலகளந்த பெருமாள் கோயிலுங்க. எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க இது. ஒரு உலகளந்த பெருமாள் கோயில். வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பாங்க. இதுதாங்க அந்த சொர்க்கவாசல். நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க இன்றைக்கி காலையில். அதிலே நாலு மணிக்கு வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குங்க. அவரோட தரிசனம் செமையாக இருந்திருக்கும். அதை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சி வேணும்னு சொல்லுவாங்க. நான் ஏன்னா என்னால் வர முடியலைங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் போல் ஒரு ஏழு மணிக்கு தான் கிளம்பி போனோம். அப்படியே பெருமாளை பார்த்துட்டு மூலவரெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி மூலவர் அலங்காரம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. முத்து, பவழம், வைரம் அப்படி ஒரு அலங்காரம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர், இவரையும் பார்த்துக்குங்க. அவரையும் சாமி தரிசனம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆண்டாள், ஆண்டாளும் பார்த்தாச்சு. ஆண்டாள் பார்த்துட்டு அதன் பிறகு இந்த சொர்க்கவாசல் திறக்கிறது இதுதாங்க. இந்த வழியாக தாங்க இப்போ உற்சவர் வருவாருங்க. காலையில் நாலரை மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாசல் வழியாக தான் உற்சவர் எடுத்துகிட்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது பார்க்கவே அப்படி ஒரு தரிசனங்க. அதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சுருக்கணும். எனக்கு வர டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நாங்கள் ஈவினிங் டைம் தான் வருவோம், எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த டைமில் தான். அவரையும் காட்டுறேன் பாருங்கள். இப்போது உற்சவரையும் பா பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், இவர் தாங்க உற்சவர் ஜோடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். நான் அது ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். உற்சவர் இவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தங்கத்தாலே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தங்கங்க, அழகாக இருந்துச்சுங்க. பெருமாளை பார்க்குறதுக்கே இன்றைக்கி அங்கேயே நின்றுட்டுருக்கும் போல் தோணுச்சு எனக்கெல்லாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி நாள் ரொம்ப நல்லா போச்சு. எல்லாமே அவரோட ஆசீர்வாதம் தாங்க. உண்மையாக தாங்க. அவர் நினச்சாதாங்க எதையுமே நம்மளால் பண்ண முடியும்னு ஒரு சிலதெல்லாம் இருக்குது போல். நல்லா இருந்துச்சு இன்றைக்கி தரிசனம் எல்லாமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அம்மாள் தரிசனம், அம்மாள் அம்பாள் தரிசனம், அம்மனை காண வந்தாச்சுங்க. இப்போ அடுத்தது இங்கேயும் வந்து பார்த்தோம், கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. கூட்டமாக இருந்ததுன்னா அடுத்தது இந்த கோயில் வரைபடம்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று போட்டிருந்தாங்க. இதையும் நம்ம அப்படியே ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தாச்சுங்க, உங்களுக்கு காட்டுறதுக்காகவே. எல்லோரும் பாருங்கள், சந்தோஷப்படுங்க, அம்மன் தரிசனம் பார்த்துருங்க. இன்றைக்கி அம்மனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அலங்காரம் பார்த்து ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இன்றைக்கி அலங்காரம் மட்டும் ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த வாசல் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நாள் திறந்துருக்குங்க. இந்த ஒம்பது நாளில் என்றைக்கு போனாலும் சாமி அலங்காரம் பார்க்கலாம், நல்லாயிருக்கும். அந்த வாசல் திறந்துருக்கும். அப்படியே சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சுங்க, வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு. இதாங்க கொடி கம்பம். கொடி கம்பம் காட்டுவோம் பாருங்கள். இங்கே தாங்க கொடி கம்பம். கொடிங்கம்பத்து வழியாக வந்தாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி சாமி தரிசனம் சிறப்பான தரிசனம். ஓம் நமோ நாராயண. நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.